அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமான பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் சொல்லக்கூடிய UPSC மூலமாக கடந்த மாதம் 16ஆம் தேதி நடைபெற்ற IAS பணிகளுக்கான தேர்வில் அதனுடைய முடிவை வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, 1056 IAS போஸ்ட்டுகளுக்கான எக்ஸாம் வந்து கடந்த மாதம் எக்ஸாம் வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் எழுத எண்ணிக்கை வந்து 13.4 லட்சம் பேர் இந்த எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அதனுடைய GK, aptitude அப்படின்னு சொல்லி 2 பேப்பராக மொத்தம் 400 மார்க்குக்கு இந்த எக்ஸாம் நடைபெற்றுச்சு. இந்த தேர்வுல தேர்ச்சி பெற்றவங்க அடுத்த கட்டம் வந்து மெயின் எக்ஸாம் வந்து எப்போன்னா 9ஆம் நடக்கும், 9ஆம் மாதம். ஸோ அந்த செப்டம்பர் மாதம் நடக்கக்கூடிய அந்த மெயின் எக்ஸாமில் அவங்க பங்கேற்பாங்க. ஸோ வந்து ப்ரிலிமினரி எக்ஸாமு, அப்புறம் மெயின் எக்ஸாமு, அதுக்கடுத்து அடுத்தது அவங்க போவாங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதனுடைய இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமுடைய ரிசல்ட்டை வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. அப்போ எக்ஸாம் நடந்தது கடந்த மாதம்தான். ஸோ கடந்த மாதம் நடந்த அந்த எக்ஸாமுக்கு இன்றைக்கி ரிசல்ட் விட்டுருக்காங்க. ஒரு 15 நாள் தான் கூட கேப் இருக்குது, 16 நாள் தான் கூட கேப்பு. ஸோ நாடு முழுவதும் 13.4 லட்சம் பேர் எழுதின எக்ஸாமுக்கு எக்ஸாம் நடந்து முடிஞ்ச ஒரு 2 வாரத்துக்கு தாண்டி ஒரு 17 நாளுக்குள்ளே இந்த ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா உண்மையிலேயே அது ரொம்ப நம்ம பாராட்ட பட வேண்டிய விஷயந்தான். ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே எக்ஸாம் வச்சே நம்ம ரிசல்ட்டு போட முடியலை. ஆனால் இந்திய லெவலில் 13.4 லட்சம் பேர் எழுதின எக்ஸாமுக்கு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எக்ஸாம் நடந்து ஜூன் 16, ரிசல்ட்டு வந்தது ஜூலை 1. ஸோ ஒரு 15-16 நாளுக்குள்ளே டோட்டலாக அவங்க வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப இது. ஸோ அடுத்த கட்ட எக்ஸாம் வந்து மெயின் எக்ஸாமு, அது நடக்க போகிறது செப்டம்பர் மாதம். செப்டம்பர் மாதம் நடக்கிற அந்த மெயின் எக்ஸாமில் யாரெல்லாம் பாஸ் பண்ணுறாங்களோ அவங்க இன்டர்வியூக்கு போவாங்க. இன்டர்வியூவில் அவங்க வாங்கக்கூடிய மார்க்கை வச்சு அவங்க ரேங்க் அடிப்படையில் IASஆக வந்து அவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணப்படுவாங்க. ஸோ நம்ம பார்க்க வேண்டியது இது உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு விஷயம். UPSCயில் IAS எக்ஸாமுடைய ப்ரிலிமினரி எக்ஸாம் ரிசல்ட்டை வந்து வெளியிட்டது ரொம்ப இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வெளியிட்டது ரொம்ப நல்லது. ஸோ அதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து அனௌன்ஸ் நம்ம வந்து சொல்கிறதுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம். Thank you.